அமெரிக்கால education is very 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 எக்ஸ்பென்சிவ்ங்க. அப்போ இவங்க வந்து இந்த வேலையை நம்பி, இந்த வருமானத்தை நம்பி லட்சக்கணக்கில் வந்து அவங்க அங்க கடன் வாங்கியிருப்பாங்க. அங்கேருந்து அவங்க இங்க அனுப்பக்கூடிய அந்நிய செலாவணி எல்லாமே பாதிக்கப்படும். எஸ்பெஷலி ஐடி செக்டர்ல காக்னிசன்ட், இன்ஃபோசிஸ் போன்ற நிறுவனங்கள்லாம் ஆட்குறைப்பு வேலைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க.
டிசிஎஸ்.
ஒரு பக்கம் ஏஐ உடைய வளர்ச்சியை வந்து நம்ம பாத்துட்டு இருக்கோம்.
ஆமா, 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 ஆமா.
அப்போ அவங்களுக்கு அங்கேயும் வேலை இல்ல, இங்க வந்தாலும் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. நம்ம ஆளு கிட்ட கேட்டா பக்கோடா போடுறதும் ஒரு பிசினஸ் தான், அதனால பக்கோடா போட்டு பொழைச்சுக்கங்க அப்படின்னு தான் சொல்லுவாரு.
<laughs>
ஏன்னா விஜய் அளவுக்கு தான் அவருக்கும் அறிவு வச்சுக்கோங்களேன், அப்படிதான் பேசுவாரு அவரு.
ம்.
சோ அதனால உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்கு.
ம்.
உலக தலைவர்கள்லாம் போர் நிறுத்தத்துக்கு கூட மோடிக்கு போன் பண்ணி தான் ஆலோசனை கேட்கறாங்க. 24 மணி நேரத்துல 22 மணி நேரம் வேலை செய்யறாரு அப்படின்னு எல்லாம் பில்டப் மட்டுமே பண்ணிட்டு இருந்தோமே தவிர, வெளிநாடுகளோட இருக்கக்கூடிய உறவுகளை இந்த பாஜக அரசு பேணி பாதுகாக்க நல்ல டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸை ஏற்படுத்த முயற்சி பண்ணாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுத்தி வரக்கிற இருக்கிற எல்லாருடைய சண்டை, மாலத்தீவு போன்ற சின்ன சின்ன நாடுகளோட கூட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க அந்த சங்கி கூட்டம் ஆன்லைன்ல. பாகிஸ்தான் மீது நாளைக்கு நாம போர் தொடுத்தா சவுதி அரேபியா அவங்க கூட ஆதரவா வந்து நிக்கும்.
ஓகே.
அப்போ எல்லா இடத்துலயும் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட பிரச்சனை அப்படின்னு போய் சைனால போய் ஈசிட்டு வராரு. சைனாக்காரன் அவ்வளவு நிலத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறான். அதை பத்தி எல்லாம் உங்களால பேச முடியல. பிளெயினை கண்டுபிடிச்சது ரைட் பிரதர்ஸ் இல்ல, ஆஞ்சநேயர் காலத்திலேயே பிளெயினை கண்டுபிடிச்சிட்டாங்க, ராமாயணம் காலத்திலேயே பிளைட் ஓட்டிட்டு இருந்தாங்க, மகாபாரத காலத்திலேயே இன்டர்நெட் வந்துருச்சு. இப்படி சிந்திக்கக்கூடிய திறனை இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்கர் ஜெனரேஷன்ல சாகடிச்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய முதலீட மிரட்டி குஜராத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. அந்த அளவுக்கு லுச்சா வேலை செய்யக்கூடிய, அந்த அளவுக்கு கீழ்த்தரமா நடக்கக்கூடிய ஒரு அரசு ஒன்றிய அரசு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் டாக்டர் ஷர்மிளா மேடம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இப்போ இந்தியாவுக்கு மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாக காலையிலேயே விடியற் காலையிலேயே ஒரு செய்தி வந்தது. டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார். H1B விசாவுக்கான அந்த ரினியூவலுக்கான அந்த காஸ்ட்டை வந்து பல மடங்கு உயர்த்திருக்காரு. கிட்டத்தட்ட $1,00,000 உயர்த்திருக்கிறாரு. இந்திய மதிப்பின்படி கிட்டத்தட்ட 90 லட்சம் ரூபாய்.
இது தொடர்பாக ராகுல் காந்தி மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. எனவே இந்த ட்வீட்டை வந்து 2017ஆம் ஆண்டு போட்டிருக்கிறாரு.
17.
இப்ப அதே ட்வீட்டை வந்து நான் அந்த ரீபோஸ்ட் போட்டு இந்த செய்தியும் அவர் வெளியிட்டு போட்டிருக்காரு. I repeat, India has a weak prime minister அப்படின்னு சொல்றாரு. நம்ம இந்தியாவினுடைய பிரதமர் ஒரு வலுவிழந்த ஒரு பிரதமர் அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு விமர்சனத்தை மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் முன் வச்சிருக்கிறாரு. எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை இந்த H1B விசாவுனுடைய அந்த காஸ்ட் அதிகமானதுனால ஏற்படும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பை இது ஏற்படுத்தும். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கால H1B visa ஹோல்டர்ஸ்ல கிட்டத்தட்ட 71% பேர் வந்து இந்தியர்கள். அப்போ இந்தியாவுடைய ஒரு இன்டெலெக்சுவல் கெப்பாசிட்டில தான் இன்னைக்கு பல்வேறு ஐடி நிறுவனங்கள் அமெரிக்கால செயல்பட்டு இருக்கு. இங்கேருந்து இருக்கக்கூடிய இந்த மாதிரி நல்ல ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுக்கக்கூடிய ஒரு ஹையர் லெவல் ஜாப்ஸுக்கான நபர்களை வந்து இந்தியாவில இருந்து அவங்க வந்து தங்களுடைய கம்பெனிகளுக்கு வந்து அவுட் சோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய டெக் ஜாயின்ட்ஸ் எல்லாருமே வந்து அனுப்பிட்டு இருந்தாங்க. அதற்கான ஃபீஸ் வந்து சில பல ஆயிரம் டாலர்ஸ் தாங்க இருந்தது. இன்னைக்கு வந்து ட்ரம்ப் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததுனால இன்னைக்கு நிறைய கம்பெனிகள் வந்து பதட்டம் அடைஞ்சிட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா JP Morgan, Microsoft போன்ற கம்பெனிஸ் எல்லாம் இந்த H1B visa வந்து ரெனியூ பண்றதுக்காக இந்தியாவுக்கு வந்த பல பேருக்கு வந்து இமெயில் அனுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. செப்டம்பர் 21 இன்னைக்கு, நாளைக்கு காலையில 12 மணி டெட்லைன் இன்னைக்கு வருது பாருங்க.
ம், ம்.
ஆக்சுவலா டைமே இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில அவங்க என்ன சொல்றாங்க, டெட்லைனுக்கு முன்னால அமெரிக்காவுக்கு வந்து சேருங்க அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் வந்து விசா ரெனியூவலுக்காக வந்திருப்பாங்க.
ம்.
நிறைய பேர் வந்து வீட்டுல ஏதாவது விசேஷம் இல்ல ஃபேமிலியை பார்க்கணும் அப்படின்னு வந்திருப்பாங்க. இன்ஃபேக்ட் அவங்களுடைய நிலைமை எல்லாம் யோசிச்சு பாருங்க, வித்தின் 24 ஹவர்ஸ் அவங்க போய் சேரணும் அப்படின்னா அது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அப்ப இந்த கம்பெனிஸ் எல்லாம் வித்தின் 24 ஹவர்ஸ் அவங்களால போக முடியல அப்படின்னா 21ஆம் தேதிக்கு மேல அதை ரெனியூவல் பண்றதுக்கு கிட்டத்தட்ட 90 லட்சம் ரூபாய் ஒரு கம்பெனி கட்டணும் அப்படின்னா கம்பெனிஸ் யோசிப்பாங்க. இந்த விசாவை ரெனியூ பண்றதுக்கு அவங்க யோசிப்பாங்க.
ம்.
இப்போ இவங்களை நம்பி H4 விசால இவங்களுடைய மனைவி, குடும்பம் அவங்களெல்லாம் கொண்டு போய் அங்க வச்சிருப்பாங்க இல்லையா? இப்ப அவங்களுடைய ஸ்டேவும் ஒரு கேள்விக்குறியாகும். இந்த வேலையை நம்பி, இந்த விசாவை நம்பி முன்னாலாம் நீங்க பாத்தீங்கன்னா 3 இயர்ஸ்க்கு ஒரு தடவை ரெனியூ பண்ணுவாங்க. மேக்சிமம் 6 இயர்ஸோ என்னமோ டியூரேஷன் இருக்கு, அது மட்டும் எனக்கு சரியா தெரியல. பட் ஆனா 3 இயர்ஸ்க்கு அவங்க போயிட்டாங்கன்னா அவங்க ஃபேமிலியும் கூட்டிட்டு போயிடுவாங்க. ஃபேமிலி, குழந்தைங்க எல்லாம் வந்து சில நேரங்கள்ல குழந்தைங்க அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்த குழந்தைங்க, அவங்களுக்கும் இந்தியாவுக்கும், ஆமா, அவங்களுக்கும் இந்தியாவுக்கும் பெரிய கனெக்ட் கூட இருக்காது.
ஆமா. சிட்டிசன்ஷிப்பா கூட வாங்கியிருப்பாங்க.
இப்படி திடீர்னு நீங்க வந்து அப்ரூவ் பண்ணீங்கன்னா அந்த இவங்க வந்து அந்த குழந்தைகளோட, அமெரிக்கால education is very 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 எக்ஸ்பென்சிவ்ங்க.
ம், ம்.
அப்போ இவங்க வந்து இந்த வேலையை நம்பி, இந்த வருமானத்தை நம்பி லட்சக்கணக்கில் வந்து அவங்க அங்க கடன் வாங்கியிருப்பாங்க.
ம்.
அங்கேருந்து அங்கேருந்து அவங்க இங்க அனுப்பக்கூடிய அந்நிய செலாவணி எல்லாமே பாதிக்கப்படும். அப்போ நீங்க வந்து ஒரு எனக்கு வந்து வெளிநாட்டில் தங்கக்கூடிய இந்த அமெரிக்க வாழ் இந்தியர்கள் பெரும்பாலானோர் வந்து மோடி பக்தர்கள் தான். மோடிக்காக வந்து ட்ரம்ப் வரணும் அப்படின்னு மோடிக்காக பிரச்சாரம் பண்ணி மோடி கொள்கை பரப்பு செயலாளரா அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் அப்படின்னு சொல்லும் பொழுது மோடியை தூக்கி பிடிச்சவங்க தான்.
ம். ம். ம்.
ட்ரம்ப் வந்தா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு நினைச்சவங்க தான். ஆனா அவங்களுக்கே தான் இன்னைக்கு வந்து பெரிய ஆப்பா எடுத்து ட்ரம்ப் சொருகி இருக்கிறாரு. இருந்தாலும் அவங்க நினைச்சா, அவங்க நிலைமையை நினைச்சா கொஞ்சம் பரிதாபமா தான் இருக்கு. ஏன்னா ஓவர் நைட் உங்களுடைய லைஃபை தூக்கி அப்படியே புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இது வந்து அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை பாதிக்கும், அவங்களுடைய வேலை வாய்ப்புகளை பாதிக்கும். அவங்க திருப்பி இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா இங்க அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கா, அதற்கான ஒரு பாலிசி கட்டமைப்பு இங்க இருக்கா, ஈகோ சிஸ்டம் இருக்கா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா, அதை இந்த 10 ஆண்டு மோடி கால ஆட்சி காலத்துல அவங்க ஏற்படுத்தி வச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா சமீப காலமா நீங்க பாக்குறோம், எஸ்பெஷலி ஐடி செக்டர்ல காக்னிசன்ட், இன்ஃபோசிஸ் போன்ற நிறுவனங்கள்லாம் ஆட்குறைப்பு வேலைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க.
டிசிஎஸ்.
ஒரு பக்கம் ஏஐ உடைய வளர்ச்சியை வந்து நம்ம பாத்துட்டு இருக்கோம்.
ஆமா, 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 ஆமா.
அப்போ அவங்களுக்கு அங்கேயும் வேலை இல்ல, இங்க வந்தாலும் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. நம்ம ஆளு கிட்ட கேட்டா பக்கோடா போடுறதும் ஒரு பிசினஸ் தான், அதனால பக்கோடா போட்டு பொழைச்சுக்கங்க அப்படின்னு தான் சொல்லுவாரு.
<laughs>
ஏன்னா விஜய் அளவுக்கு தான் அவருக்கும் அறிவு வச்சுக்கோங்களேன், அப்படிதான் பேசுவாரு அவரு.
ம்.
சோ அதனால உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்கு.
ம்.
இது இந்தியாவுடைய பொருளாதாரத்தையும் பாதிக்கும். இது ட்ரம்ப் வந்து இந்தியாவை குறிவச்சு எடுத்த ஒரு முடிவுன்னு நான் பாக்கல. சரி, அவர் பொதுவாகவே வந்து அவருடைய தேர்தல் பிரச்சாரத்துல வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாரு, make America great again அப்படின்னு தான்.
Make great again.
எஸ், அவர் வந்து தெளிவா சொன்னாரு, இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அமெரிக்கர்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், இங்க இருக்கக்கூடிய அமெரிக்கர்களுக்கு நீங்க முதல்ல வேலை வாய்ப்பு கொடுங்க, வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய இமிகிரண்ட் பாப்புலேஷனை குறைக்கணும், இமிகிரண்ட்ஸ் இங்க வரதுனாலதான் உள்ளூர்ல இருக்கிற அமெரிக்கர்களுக்கு வாய்ப்புகள் இல்லாம போகுது அப்படின்னு.
ம். அதெல்லாம் மெக்சிகன் பார்டர்ல பெரிய செவுரே வந்து கட்டுனாரு.
இல்லைங்க, அவருடைய ஸ்டாண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அவர் வந்து கரெக்டா இருக்கிறாரு அப்படின்னு அமெரிக்கர்கள் ஃபீல் பண்றாங்க.
ம். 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 ம்.
அதனாலதான் அவருக்கு ஓட்டு போட்டு அவர் வந்து இன்னைக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க.
ம்.
நம்ம சைட்ல நம்மளுடைய குறைபாடு என்னன்னா, 11 வருஷமா தோ பாருங்க அமிர்த்கால் வந்துருச்சு, தோ பாருங்க விக்சித் பாரத் வந்துருச்சு, தோ பாருங்க இத பண்ணிட்டோம், தோ பாருங்க பாலும் தேனும் பொங்கி வழியுது, இதோ பாருங்க விஸ்வகுரு ஆயிட்டாரு, உலக தலைவர்கள்லாம் போர் நிறுத்தத்துக்கு கூட மோடிக்கு போன் பண்ணி தான் ஆலோசனை கேட்கறாங்க, 24 மணி நேரத்துல 22 மணி நேரம் வேலை செய்யறாரு அப்படின்னு எல்லாம் பில்டப் மட்டுமே பண்ணிட்டு இருந்தோமே தவிர வெளிநாடுகளோட இருக்கக்கூடிய உறவுகளை இந்த பாஜக அரசு பேணி பாதுகாக்க நல்ல டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸை ஏற்படுத்த முயற்சி பண்ணாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுத்தி இருக்கிற எல்லாருடைய சண்டை, மாலத்தீவு போன்ற சின்ன சின்ன நாடுகளோட கூட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க அந்த சங்கி கூட்டம் ஆன்லைன்ல. லட்சத்தீப்ல ஒரு போட்டோ போட்டதுக்காக எவ்வளவு சண்டை போட்டாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்தோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
இன்னைக்கு வந்து சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள்லாம் சைனாவுடைய கண்ட்ரோலுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா சைனாவுடைய கண்ட்ரோல்ல இருக்கு.
பாகிஸ்தான்.
சைனா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் சேர்ந்து ட்ரைலாட்ரல் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துறாங்க. இன்னைக்கு பாகிஸ்தானுக்கும் நமக்கும் பிரச்சனைனா சீனா லைவ் ரேடார்ல வந்து அவனுக்கு ஆன்லைன் லொகேஷன்ஸ் ப்ரொவைட் பண்றான். இஸ்ரேல் வந்து அவனுக்கு ஆயுதங்கள் ப்ரொவைட் பண்ணுது.
சவுதி கூட இப்போ சமீபத்துல ஒரு இது போட்டிருக்காங்களா மேடம்?
நேத்து பாருங்க, அதை தான் சொல்ல வந்தேன். நேத்து பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் ஒரு டிஃபென்ஸ் பேக்ட் ஒண்ணு சைன் பண்ணிருக்கிறாங்க. அந்த டிஃபென்ஸ் பேக்டுடைய அடிப்படையில் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் மீது நாளைக்கு நாம போர் தொடுத்தா சவுதி அரேபியா அவங்க கூட ஆதரவா வந்து நிக்கும்.
ஓகே.
அப்போ எல்லா இடத்துலயும் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட பிரச்சனை அப்படின்னு போய் சைனால போய் ஈசிட்டு வராரு. சைனாக்காரன் அவ்வளவு நிலத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறான். அதை பத்தி எல்லாம் உங்களால பேச முடியல. இன்னைக்கு இந்தியா நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய இம்போர்ட்ஸை வந்து நம்ம சைனாவை நம்பி இருக்கோம். எல்லாத்துக்குமே சைனாவை நம்பி இருக்கோம். நம்மளுடைய சைனாவுடைய ஒன் ஆஃப் the major இம்போர்ட்டர்ஸா நம்ம மாறிட்டோம். அதே மாதிரி நம்ம எக்ஸ்போர்ட்டுக்கு எல்லாம் நம்ம வந்து அமெரிக்காவை நம்பி இருக்கோம். நாளடைவுல ஆத்ம நிர்பர் பாரத், ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பா இருக்கணும், சுயசார்பா இருக்கணும்னு பேசுனாங்களே தவிர அதற்கான முயற்சி என்ன எடுத்திருக்கீங்க, அதற்கான பாலிசிஸ் என்ன பண்ணிருக்கீங்க, அதற்கான ஈகோ சிஸ்டம் டெவலப் பண்ணிருக்கீங்களா, அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஏற்படுத்திருக்கீங்களா? இன்னைக்கு ஹியூமன் ரிசோர்ஸ் வந்து நம்மளுடைய பெஸ்ட் ஸ்ட்ரென்த்துங்க. இன்னைக்கு வந்து India is the largest populated country in the world. இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் உடைய பாப்புலேஷன் இந்தியாவில தான் அதிகம். இதை ஏன் டீமோகிராபிக் டிவிடெண்ட்னு ஏன் சொல்றோம்? ஏன்னா இளைஞர்கள் வந்து நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட். அப்ப அந்த இளைஞர்களுடைய கல்வியை மேம்படுத்த, அவங்களுடைய திறமைகளை மேம்படுத்த, அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்? இன்னைக்கு தமிழ்நாடு அதை பண்ணுதுங்க. இன்னைக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து நம்ம வந்து மேனுபேக்சரிங் செக்டர்ல அவ்வளவு விஷயங்களை வந்து நம்ம முதலீடுகளை கொண்டு வரோம். இன்னொரு பக்கம் கல்வியில வந்து அவங்களுக்கு வந்து கல்வியை நிறைய பேரை வந்து காலேஜுக்கு, ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு கூட்டிட்டு வரோம். கல்வி முடிச்சோன்னா அவங்களுக்கு திறன் மேம்பாட்டை கொடுக்குறோம். ஜாப் ஸ்கில்ஸ் நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறோம். அவங்களை கொண்டு போய் யூபிஎஸ்சி எக்ஸாமா இருக்கட்டும், இல்ல பிரைவேட் இந்த மாதிரி ஜாப்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கான பிளேஸ்மெண்ட்ஸ்க்கான கேப்பபிலிட்டி, அந்த ஸ்கில் ட்ரைனிங் வந்து கொடுக்குறோம். இதெல்லாம் ஒரு தமிழ்நாடு போன்ற ஒரு சின்ன மாநிலம் செய்யும் பொழுது 140 கோடி மக்கள் இருக்கக்கூடிய 10 ஆண்டுல ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக இதெல்லாம் செய்ய முடியாதா? ஆனா இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தோ பாரு முஸ்லிம், அவனால உனக்கு ஆபத்து, அவனை அடிச்சு கொல்லு, தோ பாரு தெருவுல நமாஸ் பண்றான், அவன் எப்படி நமாஸ் பண்ணலாம், வாங்க ஒரு காவி துண்டை கட்டிக்கிட்டு கையில கத்தி எடுத்துக்கிட்டு நாம ஊர்வலம் போறோம். அங்கேயோ அங்க பாருங்க, அந்த கோவிலுக்கு அடியில 500 வருஷம் முன்னால ஒரு கோவில் இருந்தது, இப்ப அதை இடிச்சு அவன் வந்து 500 வருஷம் முன்னால அவுரங்கசீப் மாஸ்க் கட்டிட்டான், 500 வருஷம் முன்னால செத்து போற அவுரங்கசீப் மேல நம்ம பழி வாங்குவோம் வாங்க. இப்படிதான் மக்களை திசை திருப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. கல்வியில போய் இன்னைக்கு அறிவியலுக்கும் கல்விக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அறிவியலுக்கு ஒவ்வாத விஷயங்கள்லாம் இன்னைக்கு கல்வியில சொல்லிக் கொடுக்குறாங்க.
அந்த மாதிரி சாவர்கர் புல்வூர் பறவையில பறந்தாருன்னு சொல்லி கொடுக்குறாங்க. பிளெயினை கண்டுபிடிச்சது ரைட் பிரதர்ஸ் இல்ல, ஆஞ்சநேயர் காலத்திலேயே பிளெயினை கண்டுபிடிச்சிட்டாங்க, ராமாயணம் காலத்திலேயே பிளைட் ஓட்டிட்டு இருந்தாங்க, மகாபாரத காலத்திலேயே இன்டர்நெட் வந்துருச்சு. இப்படி சிந்திக்கக்கூடிய திறனை இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்கர் ஜெனரேஷன்ல சாகடிச்சிட்டு இருக்காங்கங்க. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய உண்மையான திறமையானவர்கள்லாம் ஏன் வெளிநாட்டுக்கு நோக்கி ஓடிட்டு இருக்காங்க? இன்னொரு விஷயம் ட்ரம்ப் பண்ணிருக்காரு, இங்க கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரியல. ஒரு பக்கம் இந்த H1B விசாக்கு வந்து இந்த அமௌண்ட்டை ஜாஸ்தி பண்ணவரு, இன்னொரு பக்கம் 10 years gold card அப்படின்னு ஒண்ணு, ட்ரம்ப் கோல்டு கார்டு அப்படின்னு ஒண்ணு அனௌன்ஸ் பண்ணிருக்கிறார்.
ஓ!
ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு நீங்க பர்மனன்ட் ரெசிடென்ட் ஆயிடலாம், நீங்க போய் யூஎஸ் சிட்டிசன்ஷிப் வாங்கலாம். உங்ககிட்ட காசு இருந்ததுன்னா நீங்க போய் யூஎஸ் சிட்டிசன் ஆயிடலாம் இன்னைக்கு. அப்ப அடுத்தது என்ன நடக்கும்?
ஓகே.
இந்தியாவுல நமக்கு ப்ராஸ்பெக்ட்ஸ் இல்ல, இந்தியாவுல நமக்கு வளர்ச்சி இல்ல அப்படின்னு முடிவு பண்ணவங்க ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்து வெளிநாடுகளுக்கு குடியுரிமை, இந்திய குடியுரிமையை தியாகம் பண்ணிட்டு வெளிநாடு குடியுரிமை வாங்கி போய் செட்டில் ஆற இந்தியன்ஸோடைய எண்ணிக்கை வருஷா வருஷம் அதிகமாயிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக மோடி ஆட்சியில அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். ஏன் போறாங்க? இவ்வளவு பணம் இருந்தும் இந்தியால அவங்களுக்கு இவ்வளவு வருமானம் இருந்தும் செல்வ செழிப்பு இருந்தும் ஏன் வெளிநாட்டுக்கு போறாங்க?
ம்.
ஏன்னா இங்க இவ்வளவு பணம் இருந்தும் அவங்களுக்கு இந்த அரசாங்கம் கொடுக்க வேண்டிய அடிப்படை வசதிகள் இன்னைக்கு இல்ல. குருகிராம வந்து நீங்க வந்து கோல்டன் சிட்டின்னு சொன்னீங்க, ஸ்மார்ட் சிட்டின்னு சொன்னீங்க. ஒரு மழைக்கு குருகிராமம் எப்படி தத்தளிக்குது பாருங்க. ரோடு இனாகிரேஷன் பண்றதுக்கு முன்னால பாலம் எல்லாம் இடிஞ்சு விழுதுங்க. அப்போ உங்களால சரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்க முடியல, உங்களால சரியான வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியல, உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியல. இன்னைக்கு பெஹல்காமுக்கு சைட் சீயிங் போன 26 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அந்த டூரிஸ்ட நீங்க தான் கூப்பிட்டீங்க, காஷ்மீர் பாருங்க அமைதி போவாங்க பூங்காவா மாறிடுச்சு வாங்க வாங்கன்னு நீங்க தான் கூப்பிட்டீங்க. அப்ப அங்க வரக்கூடிய மக்களுடைய பாதுகாப்பை உங்களால உறுதி செய்ய முடியல. அப்போ நான் எவ்வளவு காசு வச்சிருந்தாலும் எவ்வளவு சொத்து வச்சிருந்தாலும் எனக்கு இங்க செக்யூரிட்டி இல்ல, இங்க என் பேசிக் கம்யூனிட்டிஸ் இல்லைன்னு நினைக்கும் பொழுது வசதியானவங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு கடந்து போயிடுறாங்க.
ஓகே.
அப்ப இதுதானே ஜாஸ்தி ஆகும். இப்ப இந்த ட்ரெண்ட் இன்னும் ஜாஸ்தி ஆயிடும். இங்க இருக்கக்கூடிய உண்மையிலேயே இன்டெலெக்சுவல்ஸா இருக்கக்கூடியவங்க, உண்மையிலேயே அறிவாளிகளா இருக்கக்கூடியவங்க எப்ப ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், எப்போ இந்தியால இருந்து வெளியேறலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்போ ஒரு உண்மையிலேயே மக்கள் நலன் விரும்பக்கூடிய ஒரு அரசு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய டேலண்டை எப்படி யூஸ் பண்ண முடியும், அப்ப அதற்கான கட்டமைப்பை நாம எப்படி ஏற்படுத்த முடியும். இங்க இவ்வளவு அறிவாளி, இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய கம்பெனிஸோடைய சிஇஓஸ் பாத்தீங்கன்னா இந்தியர்கள்ங்க, they are of Indian origin.
ம்.
அப்ப அப்படிப்பட்டவங்களை எப்படி நம்ம நாட்டிலேயே நாம தக்க வச்சுக்க முடியும்? அப்ப அதற்கான என்ன ஈகோ சிஸ்டம் நம்ம ஏற்படுத்த போறோம்? ஒரு அமைதியான சூழல் இருந்தா தானே வெளிநாட்டுல இருந்து வரவன் இங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுவான், இங்க வந்து தொழில் ஆரம்பிப்பான். அப்ப அவனுக்கு வந்து தொழில் செய்யறதுக்கான எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து சாதகமா செஞ்சு கொடுக்கணும். எல்லாரும் சேர்ந்து இந்த விஷயத்துல வந்து நீ இங்க எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய முதலீட மிரட்டி குஜராத்துக்கு எடுத்துட்டு போறாங்க.
மேம்.
அந்த அளவுக்கு லுச்சா வேலை செய்யக்கூடிய, அந்த அளவுக்கு கீழ்த்தரமா நடக்கக்கூடிய ஒரு அரசு ஒன்றிய அரசு.
தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அது இந்தியாவுக்கு தானே லாபம். அப்படி அவன் யோசிக்கிறது இல்ல பாருங்க. எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலத்துக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு ஆட்டிடியூட் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் கிட்ட நீங்க எப்படி எதிர்பார்க்க முடியும் இதெல்லாம்? அப்போ இது வந்து இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் ராகுல் காந்தி வந்து Modi is a very weak PM அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இன்னைக்கு எதையுமே எதிர்த்து இவர் பேசவே மாட்டேங்கிறாருங்க. இப்ப சைனாக்காரன் அவ்வளவு ஆக்கிரமிச்சிருக்கான், அதை எதிர்த்து பேச மாட்டேங்கிறாரு.
மேடம் இப்போ ம். ம், ம், ம்.
ட்ரம்ப் தொடர்ந்து மேடைக்கு மேடை சொல்றாரு, நான் தான் மத்தியஸ்தம் பண்ணி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நான் தான் சீஸ்ஃபயர் ஏற்படுத்தினேன்னு சொன்னாரு. இன்னி வரைக்கும் விஸ்வகுரு அதை மறுத்து ஒரு வார்த்தை பேசுறது இல்ல. இப்ப அவர் பர்த்டே முடிஞ்சது இல்லைங்க, காலையில ட்ரம்ப் மோடிக்கு பர்த்டே வாழ்த்து சொல்றாருங்க, சாயங்காலம் ட்வீட் பண்றாரு, இந்தியா போன்ற நாடுகள் வந்து ட்ரக்ஸ் வந்து அதிகம் என்கரேஜ் பண்றாங்க, போதைப் பொருள் வியாபாரம் வந்து அமோகமா இந்தியா போன்ற நாடுகளில் நடக்குதுன்னு நேரடியா குற்றச்சாட்டு வைக்கிறார். இந்தியா, சைனா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் எல்லாத்துலயும் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அது மூலமாக அமெரிக்கர்களுக்கு ஆபத்து அப்படின்னு பேசுறாரு. காலையில பர்த்டே வாழ்த்து சொல்லிட்டு சாயங்காலம் இப்படி கமெண்ட் பண்றாரு. இவர் வாயே திறக்கலையே.
ம், ம்.
அப்போ இதெல்லாம் யோசிச்சுதானே அவர் சொல்றாரு. அப்ப அவர் சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டுல நியாயமான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு தானே நம்ம பார்க்க வேண்டும்.
மேடம், இறுதியான உங்களோட கருத்தை பதிவு செய்யுங்க. இப்ப ராஜாங்க ரீதியிலே இந்தியா இப்ப உடனடியாக செய்ய வேண்டியது என்ன? கிட்டத்தட்ட 71% H1B visa holders இந்தியர்களாகத்தான் இருக்கிறார்கள்னு சொல்லி இந்த ரிப்போர்ட்ஸும் நீங்க சொன்னீங்க, டேட்டாஸும் அப்படிதான் வந்து நம்ம பார்க்கிறோம். இப்போ அப்படி ஒரு இந்த இது அமலுக்கு இருக்கும் பட்சத்தில் பல லட்சம் மாஸ் எக்ஸ்க்ளூஷன் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. லே ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்போ பத்தி விட்டாங்க அப்படின்னா அப்போ இந்தியாவுக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போ என்ன இந்தியா ராஜாங்க ரீதியில் செய்யணும்? அதே போல ட்ரம்ப் அவர்கள் அடுத்த மாதம் சைனாவுக்கு செல்ல போவதாக செய்திகளும் வந்து கொண்டிருக்கின்றன.
முதல்ல முதல்ல
இந்தியாவுக்கு பல விதமான நெருக்கடிகள் வந்து கொண்டிருக்கின்றன. நிறைவான கருத்து.
இல்ல, இம்மீடியட்டா ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது என்னன்னா, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியும் சரி, இங்க இருக்கக்கூடிய பிரதமரும் சரி, முதல்ல வந்து இந்த H1B visa ஹோல்டர்ஸ்க்கு வந்து ஒரு ஆஸ்வாசப்படுத்துங்க. அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி முதல்ல ஒரு அரசாங்க தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வரணும், கண்டிப்பா வரணும்.
அறிக்கை விட சொல்றீங்க. ஓகே.
They owe that to these people. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு சர்வீஸ் செக்டர்ஸ்ல ஒரு பெரிய கான்ட்ரிபியூட்டரா இருக்கக்கூடிய பாப்புலேஷன் அவங்க. அப்போ அவங்கள ஆஸ்வாசப்படுத்துற மாதிரி அவங்க பயத்தை வந்து போக்கக்கூடிய அளவுல நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை நீங்க தயவு செஞ்சு சொல்லணும். உடனடியாக வந்து ட்ரம்ப் அரசோட நீங்க பேச்சுவார்த்தையை பண்ணி இதற்கு சுமூகமாக வயா மீடியாவாக ஏதாவது ஒரு சொல்யூஷன் இல்ல, அட்லீஸ்ட் இந்த டெட்லைனை ஏதாவது ஒரு 6 மாசம் இல்ல ஒரு வருஷம் தள்ளி போடுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையாவது வைக்கணும். இதே மோடி தான் கொஞ்ச நாள் இன்னைக்கு அந்த சமூக வலைதளங்கள்ல அந்த காணொலி வைரல் ஆகுது. 2017ல இவர் அமெரிக்காவுக்கு போனோம்னா பேசினாரு. இதே H1B visa holders சொன்னாரு, நீங்க வந்து விசாவை ரினியூ பண்ண வேண்டிய விசா ரினியூ பண்றதுக்கு இந்தியா இனிமேல் வர வேண்டிய அவசியமே இல்ல, இங்க இருந்துகிட்டே நீங்க ரினியூ பண்ணலாம், அதுக்கான ஏற்பாடுகள் நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னி வரைக்கும் அதற்கான நடவடிக்கை எதுவுமே நடக்கல. முதலுக்கே இன்னைக்கு மோசமாயிடுச்சு. ரினியூ பண்றதே இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறிடுச்சு.
ஆமா, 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 ஆமா.
அப்போ அப்படி இருக்கும் பொழுது முதல்ல வந்து நீங்க ஃபர்ஸ்ட் அவங்கள வந்து கன்சோல் பண்ணணும்.
ம்.
உடனடியா வந்து பேச்சுவார்த்தைக்கான முயற்சிகளை எடுத்து இதுல அட்லீஸ்ட் இந்த ஒரு விஷயத்துல வந்து நீங்க கண்டிப்பாக ஒரு ஏதாவது ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு இன்டரிம் ரிலீஃப் ஆவது அந்த மக்களுக்கு வந்து நீங்க வாங்கி கொடுக்கணும். Number 2, then regarding Trump coming to China, ஒரு விஷயங்க, இன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா உலக அளவில் வலதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் வந்து அதிகமாயிட்டாங்க. ஆட்சிகள்லயே நீங்க பாத்தீங்கன்னா வலதுசாரி சிந்தனையாளர்கள், வலதுசாரி கருத்தியல் கொண்ட ஆட்சிகள் தான் இன்னைக்கு மேலோங்கி நிக்குது. அந்த இடத்துல டிப்ளமேட்டிக் டாக்ஸ் இல்ல கான்வர்சேஷன்ஸ்க்கான ஸ்பேஸ் வந்து இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. சோ ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி ஒரு எக்கனாமிக் வார் மூலமாக ஒரு எக்கனாமிக் இந்த மாதிரி டேரிஃப்ஸ் போடுறதுனாலயும் இந்த மாதிரி அடிக்கடி பாலிசி டிசிஷன்ஸ் எடுக்கிறதுனாலயும் he is trying to force other countries to take sides. அதுதான் அவர் முயற்சி பண்றாரு. யாராவது ஒரு பக்கம் நில்லு, நீ இந்தியா வந்து சைனா பக்கம் நிக்க போறியா இல்ல அமெரிக்கா பக்கம் நிக்க போறியா, இந்த ஒரு அல்டிமேட்டத்தை கொடுக்கறதுக்கு அதை டுவர்ட்ஸ் தான் அவர் வந்து புஷ் பண்றாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது.
ம். ம். ம்.
India has always been diplomatic. இன்னைக்கு பாருங்க, யூரோப்பியன் ஒரு பக்கம் இந்தியாவுக்கு வந்து இந்தியாவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு டாரிஃப் மூலமா, இன்னொரு பக்கம் யூரோப்பியன் யூனியனுக்கு அழுத்தம் கொடுத்து புட்டின்ட்ட சொல்லி 100% டாரிஃப் போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா, ஆமா.
So he is forcing countries to take sides அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது.
ம்.
அப்படிப்பட்ட நபரை வந்து ஹேண்டில் பண்றது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா அவருக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் அவருடைய பாலிசிஸ் டிசிஷன்ஸ் எல்லாம் அவர் மாத்திக்கிட்டு இருக்காரு. இஷ்டம் போல அவர் வந்து தாந்தோன்றித்தனமா பண்றாரு. சோ கொஞ்ச நாள் போனா இன்ஃபேக்ட் இந்த டாரிஃப் விஷயத்திலே வந்து என்ன சொன்னாங்க, கொஞ்ச நாள் போச்சுன்னா இதனால அமெரிக்காவுக்கும் பாதிப்பு வருது அப்படிங்கறத உணர்ந்து ட்ரம்ப்பே இதுல இருந்து கொஞ்சம் பின்வாங்க கூடும், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. சோ தொடர்ந்து இந்த ஒரு பக்கம் வந்து இந்த ட்ரேட் டாக்ஸ் வந்து அவங்க நடத்திட்டு இருக்காங்க.
இது ஒரு லாங் டெர்ம் ப்ராசஸ் தான் சொல்றீங்க மேடம்.
பட் இது ஒரு long term process. But at the same time இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து இந்த டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஓவரா எடுத்து பூசிக்கவும் கூடாது. நான் போய் அமெரிக்கால போய் ட்ரம்ப்புக்கு பிரச்சாரம் பண்றேன்ட்டு அங்க போய் அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு போய் அங்க போய்,
ம். ம். இங்க அகமதாபாத்ல கொரோனா டைம்ல வந்து வர வச்சு நமஸ்தே ட்ரம்ப் நீ.
ஆமா, நீங்க வந்து எப்பவுமே நீங்க ஒரு சேஃப் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணீங்கன்னா தான் உங்களுடைய ரெஸ்பெக்டை நீங்க மெயின்டைன் பண்ண முடியும். ஓவரா எடுத்து பூசிக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுடைய அந்த நெருக்கத்தை பயன்படுத்தி இன்னைக்கு உங்களை பேச முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளிட்டாங்க பாருங்க. இப்போ நானும் ட்ரம்ப்பும் பாய் பாய் அப்படின்னு பேசுனதுனால தானே இன்னைக்கு வந்து அவரை எதிர்த்து பேச முடியாத ஒரு நிலைமைக்கு வந்துட்டீங்க. நீங்க ஒரு சேஃப் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய கருத்தை நீங்க வந்து தெளிவா தைரியமா சொல்லியிருந்திருக்கலாம் இல்லையா? அப்போ அந்த there is a fine லைனுங்க. அந்த டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் அப்படிங்கிறது it's very fine line. I think இந்த அரசாங்கம் வந்து அந்த லைனை வந்து டிரா பண்றதுல எங்கேயோ அவங்க தவறிட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. இனிமேலாவது இதெல்லாம் சரி செய்யறதுக்கான முயற்சிகளை அவங்க எடுக்கணும். இல்லைன்னா பாதிக்கப்பட போறது மக்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு இதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. வழக்கம் போல முகல் மட்டன் இதுன்னு பேசிட்டு போயிருவாங்க, முஸ்லிம்ஸ்னு பேசிட்டு போயிருவாங்க. அவங்க பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை அவங்க என்னைக்குமே உணர்ந்தது கிடையாது. இனிமேலாவது உணர்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் இதை சொல்றோம். அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு ஃப்ரூட்ஃபுல்லா இருக்கும்னு பார்க்கலாம்.
நிச்சயமா மேடம். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் madam.
Thank you, thank you very much.